வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயின் தவெக கட்சியில் முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி, வருமான வரித்துறை அதிகாரி அருண்ராஜ் தற்போது சேர்ந்திருக்கிறார். அவருக்கு வந்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் இப்போ பரபரப்பாக பேசப்படுது. இந்த அருண்ராஜ் சேர்ந்ததன் பின்னணி, அதே போல் இதில் வந்து பாஜகவோட அரசியல் எப்படி இருக்குது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம இந்த அருண்ராஜ் விஷயத்துக்கு முன்னாடி ஒரு சற்று கொஞ்சம் பின்னோக்கி போவோம். ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு, அதாவது ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு அதற்கான அந்த அரசியலை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ப பதினேழாம் ஆண்டிலே rajinikanth திடீர்னு அரசியல் அறிவிப்பை வெளியிடுகிறார். ஏற்கனவே வந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு வந்து அரசியல் வெற்றிடம் இருப்பதாக சொல்கிறார். ஏன்டா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கலைஞரும் த தனது ஞாபக சக்தி இழந்த நிலையிலே சிகிச்சையில் இருக்கிறார். அதனால் வந்து தமிழக அரசியலில் வந்து ஒரு வெற்றிடம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கமலும் சொல்கிறாரு, ரஜினியும் சொல்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப ரஜினி அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நான் அரசியல் இறங்குறேன், இப்போ இறங்காட்டா எப்போ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நான் ஆன்மீக அரசியல் இறங்குறேன் அப்படின்னு அதிரடியாக ஒரு அறிவிப்பு விடுறாரு. தமிழக அரசியலே பரபரப்பை பரபரப்பாகுது. அதுக்கடுத்து ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறாரு தன்னோட ரசிகர்களோட. அது ஒரு பக்கம் அப்படி போயிட்டு இருக்குது. அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரியில் கமல் மக்கள் நீதி மையத்தை தொடங்குறாரு. அது ஒரு பக்கம் பரபரப்பை கிளப்பிக்கிட்டு இருக்குது. இப்படிலாம் இருக்கிறப்ப வந்துட்டு இப்போ நம்ம பாஜகவோட அரசியல் இந்திய அளவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படி நடத்துகிறாங்கன்னா, ஒன்று ஒரு மாநில கட்சியை வந்து உடைப்பார், உடைத்து அந்த உடைத்து வர்ற கட்சியை வந்து தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்வார்கள். அடுத்ததாக புதிதாக ஒரு கட்சியை தொடங்க வைத்து அந்த கட்சியோடு கூட்டணி போட்டுக்கிட்டு அங்கே ஆட்சிக்குள்ளே வர்ற பார்ப்பாங்க. அல்லது புதிதாக ஒரு கட்சியை தொடங்கி அதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியின் வாக்குகளை பிரிக்கிற வேலையை பண்ணுவாங்க. இப்போ தமிழ்நாடு அரசியலுக்கு வருவோம். மக்கள் நீதி மய்யம் kamal hassan அவர் வந்து பார்த்தோன்னா பாஜக கூட நான் சேர மாட்டேன்ட்டார். ஆனால் திமுகவின் வாக்குகளை போன பாராளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய பாராளுமன்ற தேர்தலில் பிரித்தார். நான் கோவையில் கமல் போட்டியிட்டப்பெல்லாம் வந்து பார்த்தோன்னா அது திமுக கூட்டணியான காங்கிரஸ் அங்கே வெற்றி பெற வேண்டியதை வெற்றி வாய்ப்பு இழந்ததுக்கு கமல் முக்கிய காரணமாக இருந்தார். இந்த மாதிரியான வேலையை வந்து அவங்க பண்ணிப்பாங்க. அதே மாதிரி சீமான் கட்சி பார்த்திங்கன்னா கட்சி தொடங்கின காலத்திலேருந்தே வந்து அவர் வந்து தனித்து போட்டி தனித்து போட்டிங்கிறாரு. தனித்து போட்டின்னு சொல்கிறனால வந்து அவர் வந்து முதல்ல வந்து அவரை வந்து ஒரு ஒரு ஏதோ பியூரான ஒரு அரசியல் நடத்துகிறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையை பார்த்தாங்க. இப்போ எல்லாமே அம்பலமாயிடுச்சு.
சமீபத்தில் இந்த பெரியாருக்கு எதிரான அரசியல் அவராகவே தீவிரமாக கட்டமைத்தது, இதெல்லாமே பார்க்குறப்ப வந்துட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு பாஜக வந்துட்டு இவரை வந்து பின்னாடி இருந்து இயக்குறதுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்டா பாஜக வந்து சங்கி என்றாலே நண்பன் அப்படிங்கிற மாதிரி தீவிரமாக பாஜகவோட கொள்கையை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்னென்னு பார்த்தோன்னா சீமானை வந்து அந்த மாதிரி தான் வச்சுக்கிறாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தேர்தலையும் வந்துட்டு தொகுதிக்கு ஒரு ஐயாயிரம் ஓட்டு எட்டாயிரம் ஓட்டு இந்த மாதிரி வந்து பிரிக்கிறதுக்கான வேலையை பண்ணுவார். அதன் மூலமாக வந்து பாஜகவுக்கு சாதகமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருப்பார். அதற்கான பலனை அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்ககிட்ட வந்து அடைஞ்சிப்பார்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரஜினி ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தொன்னில் அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரை வந்துட்டு ரொம்ப பூஸ்டப் பண்ணுறாங்க. பாஜக ஆதரவு பாஜக ஆதரவு யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்துட்டு அவரை வந்து ரொம்ப உற்சாகப்படுத்தி அவரை களமாட வைக்கிறாங்க. அவர் நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டிடுவோம் அப்படிலாம் சொன்னார். என்னன்ட்டா ப ரஜினியை வந்து முழுமையாக தமிழ்நாட்டில் இறக்கி விட்டு ரஜினிக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ரஜினியை வந்து நம்மளோட கூட்டணி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிடலாங்கிற மாதிரி ஒரு பாஜக ஒரு திட்டம் வச்சுருந்தது. பார்த்தா ரஜினிக்கு போக போக ஒரு சிக்கல். என்ன ஒரு சிக்கல் பார்த்தோன்னா, நாம் ஒரு கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், நாம் எந்த கட்சியை எதிர்க்கிறோமோ அந்த கட்சி நமக்கு எதிராக வந்துட்டு அரசியல் பண்ணணும். இங்கே ஒரு எடப்பாடியை எதிர்த்து பேசி பார்ப்பார், அங்கிட்டு திமுகவை கடுமையாக எதிர்த்து பேசி பார்ப்பார். ஆனால் அவங்க சைட்லேருந்து இவரை வந்து பெருசாக எதிர்க்கவே மாட்டாங்க. அதை ஒரு கண்டுக்காத மாதிரியே விடவும் வந்துட்டு இவரால் அங்கே அரசியல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா திமுக அப்போது எதிர்கட்சியாக இருந்துட்டு தன்னோட கட்டமைப்பை வலுப்படுத்திகிட்டே வர்றாரு stalin. இன்னொரு பக்கம் எடப்பாடி ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு தனக்கான ஒரு வலுவை ஏற்றிக்கிட்டே வர்றாரு. அப்படி இருக்கிறப்போ ரஜினி எதிர்பார்த்தது போல் அந்த இரு கட்சிகளை மீறி தன்னால் வந்து அங்கே ஆட்சிக்கு வந்துட முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாகிடுது. கேள்விக்குறியாகவுமே வந்துட்டு அவர் பதட்டமாகறாரு. அது ஒரு சந்தேகத்தோடயே இருக்கிறாரு. த தனக்கு இருக்கக்கூடிய அந்த சினிமாவிலே ஒரு சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்து இருக்குல்ல, அதையும் வந்துட்டு இது கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிருமான்னு ஒரு பதட்டத்திலே இருக்கார். அவரை சமாதானப்படுத்துறதுக்காக பாஜக என்ன பண்ணுது, அர்ஜுனமூர்த்தின்னு ஒருத்தர் தங்கள் கட்சியில் இருக்கிறவரை வந்து டக்குன்னு ஒரே நாளில் வந்து ரஜினி கட்சிக்கு மாற்றி, அதே மாதிரி தமிழருவி மணின்னு ரஜினிக்கு சப்போர்ட்டாக அனுப்பி ரஜினி கூட சேர்ந்துலாம் வந்து ஏங்க வைக்கலாம் பார்க்குறாங்க. ஆனாலும் ரஜினிக்கு வந்துட்டு ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கடைசியில் பார்த்தோன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபது இறுதியில் அறிவிச்சிடறாரு, இல்லை இல்லை நான் வந்து அரசியலுக்கு வரல, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்ட்டு சொல்லி வெளியேறாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கிட்டே வந்துட்டு ரஜினி வந்து ஒரு பின்வாங்குற மாதிரியான ஒரு அந்த கொரோனா டயத்துலலாம் ரொம்ப அமைதியாயிடுறாரு. அப்போது விஜயை வந்துட்டு உள்ளே கொண்டு வர்றதுக்கான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எப்பயுமே ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒருத்தங்களாக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து ரெய்டு மூலமாக தான் மசி வச்சு பார்ப்பாங்க. அதே போல் விஜயோட அலுவலகங்கள், வீடு எல்லாத்துலேயுமே வந்து விஜயோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் ரெய்டு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதில் பிப்ரவரியில் ஒரு ரெய்டு விட்றாங்க, அடுத்து மார்ச்சில் ஒரு ரெய்டு விட்றாங்க. அப்போ ஒரு எட்டு வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து ரெய்டில் கலந்துக்கிறாங்க. அந்த எட்டு அதிகாரிகளுக்கு தலைமை வகித்தவர் இந்த அருண்ராஜ். இப்போது விஜய் கட்சியில் சேர்ந்திருக்க அவர் தான். என்ன அப்போ பிகில் படத்தில் விஜய் நடிக்கிறாரு. அதில் எச் ராஜாவுக்கு எதிராகலாம் வந்துட்டு ஒரு எச் ராஜா மாதிரியான ஒரு கேரக்டர் வச்சு அதுக்கு எதிராகலாம் வசனம் பேசுகிற மாதிரிலாம் இருக்கும். அந்த படம் முடிச்சுட்டு அடுத்து மாஸ்டர் படத்துக்கான ஷூட்டிங் போயிட்டுருக்குது. அந்த நேரத்தில் தான் வந்து அந்த ரெய்டெல்லாம் நடக்குது. அப்போது அருண்ராஜ் தலைமையில் ரெய்டு போகிறாங்க. ரெய்டு நடத்தினா எப்பயுமே வந்து அதுலேருந்து கைப்பற்றினது எவ்வளோ, என்ன ஏதுங்கிற அந்த விவரங்கள்லாம் வெளியிடுவாங்க. ஆனால் அந்த ரெய்டில் எதுவுமே வெளிப்படுத்தலை. அதுக்கு பதிலாக அங்கே ஏதோ சம்திங் பேச்சுவார்த்தை நடந்திருக்கக்கூடும். ஏன்னா ரஜினி இங்கே பேக் அடிக்கிறாரு, கமல் வந்து தனியாகவே இருக்கிறாரு. அதுபோல் கமலுக்கு வந்து பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை. இப்போ கமல் கோவையில் ஜெயிச்சிருந்தாருன்னா அப்போது அது வேறு மாதிரி ஆயிருக்கலாம் அரசியல். ஏன்னா அப்போ கமலுக்கு செல்வாக்கு இல்லைங்கிறப்ப வந்து விஜயை தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறப்போ விஜய்கிட்ட வந்து ஏதோ ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. அது அப்படியே போயிட்டுருக்குது. இப்போ பார்த்தோன்னா ஒரு கடைசி படத்தோட ஷூட்டிங், கடைசி படம்னு அறிவிச்சிட்டு அந்த படத்தோட ஷூட்டிங் முடிகிறதுக்கு முன்னாடி அறக்க பறக்க அரசியலுக்குள்ள வர்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இவர் ஆதவ் அர்ஜுனாங்கிறவர், அவரை கொண்டு வராங்க. அவரை வந்து அவர் ஏற்கனவே திமுக ஐடி விங்கில் வேலை பார்த்துருந்தவர். அங்கே அவர் ரொம்ப எதிர்பார்த்தார் ஏதாவது பதவி அதெல்லாம், அதை அவங்க கொடுக்கலைங்கோ அங்கேருந்து கடுப்பில் வெளியேறினவர். அந்த கடுப்பை வந்துட்டு பாஜக தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துது. ஏன்னா மார்ட்டின் மருமகனாக இருக்கிறாரு, அவங்ககிட்ட பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. அவர் விசிகால போகிறாரு. போனதுமே வந்து அவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் மாதிரி ஒரு பதவியை கொடுக்குறாங்க. அவர் உடனே அங்கே இருக்க மாநாடு நடத்துகிறதுக்கெலாம் வந்து கொஞ்சம் செலவெல்லாம் அவர் தான் பண்ணார் அப்படிங்கிறாங்க. அதனாலே அதுக்கேற்ற மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா அம்பேத்கரை பற்றி ஒரு நூல் வெளியிடுறாரு. அந்த நூல் வெளியீட்டுக்கு வந்து விஜயை அழைக்கிறாரு. அப்போ வி விசிகா தலைவரையும் அழைக்கிறாரு. விசிகா தலைவர் திமுக கூட்டணியில் இருக்கார். அப்போ ஒரு நெருடலான சூழல் வருது. ஆதவ் அர்ஜுனாவோட பிளானு அப்படின்ட்டா திமுக கூட்டணியை உடைக்கணும், உடைச்சிட்டு விஜய் வந்துட்டு தனியாக ஒரு கட்சி தொடங்க வைக்கணும், அதில் விசிகாவை கொண்டு வந்து இணைக்கணும். இதெல்லாம் வந்துட்டு பின்னாடியிலேருந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறாங்க எங்கள் பாஜக தரப்புலேருந்து. ஆனால் ஆதவ் அர்ஜுனாவோட அந்த கால்குலேஷன் உடையுது.
திருமாவள திருமாவளவன் வந்து அதுக்கெல்லாம் வந்து உடன்படலை, அந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கலை. அப்போது அடுத்த கட்டமாக வேறு என்ன பண்ணுறது, அவரோட பப்பு வேகலை அப்படிங்கிறப்ப விசிகாலேருந்து வெளியேறாரு. வெளியேறின கையோட விஜய் கட்சியில் போய் எல்லோரும் எதிர்பார்த்ததான் எதிர்பார்த்த மாதிரி விஜய் கட்சியில் போய் சேர்றாரு. அங்கே ஒரு நல்ல பதவி கொடுக்குறாங்க. ஆக இதெல்லாமே வந்து ஒரு வெளிப்படையாக நம்ம நம்ம கொஞ்சம் உற்று நோக்கினாலே போதும், இந்த அரசியலை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அடுத்ததான் இந்த அருண்ராஜ். அருண்ராஜ் வந்து அந்த ரெய்டில் போகிறாரு. ரெய்டில் போகிறப்ப வந்துட்டு எங்க ஒருத்தர் வந்துட்டு ஒரு திருடனை பிடிக்க போகிற போலீஸ் வந்துட்டு திருடங்களே சகவாசம் வைப்பாரா? ஆ ரெய்டுங்கிறது என்னது, அங்கே வந்து கணக்கில் வராத பணங்கள் இருக்கின்றன, வருமான வரி சரியாக கட்டலை அப்படிங்கிற கண அந்த ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் வந்து ரெய்டு போகிறது. அதுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரெய்டு போகிறாங்க. ஆனால் அந்த ரெய்டு போகிறதுக்குரிய அந்த தலைமை அதிகாரியே வந்துட்டு அவங்களோட சகவாசம் வச்சுட்டு கடைசியில் எப்படி இந்த அண்ணாமலை ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர் வந்து பதவியை விட்டு ராஜினாமா பண்ண வச்சுட்டு அங்கேருந்து இங்கே தமிழ்நாட்டில் கொண்டாந்து இங்கே பாஜக தலைவராக்குனாங்களோ, அதே மாதிரி ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டு இங்கே புதுசாக தொடங்கின ஒரு கட்சியில் வந்துட்டு சேர்றாரு. அதாவது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், எந்த ஒருத்தருமே வந்துட்டு ஒரு நல்ல வ மாத வருமானம் தரக்கூடிய ஒரு பதவியில், ஒரு உயர் பதவியில் இருந்துட்டு அந்த பதவியில் ராஜினாமா பண்ணிட்டு ஒரு அரசியல் கட்சியை நம்பியோ இன்னொரு ஒரு தொழிலை நம்பியோ இறங்குனாலே வந்து அவன் வந்து ஏன் ஏன் இந்த ஆளுக்கு என்ன ஆச்சு இந்த ஆளுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்போம். ஏன்னா அப்படி இருக்கப்ப அந்த ஒரு பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு அவர் வந்து விஜய் கட்சியில் சேர்றாரு. அதுக்கு வந்து ஏதோ காரணம் சொல்கிறாரு, ஊழலற்ற அப்படி இப்படி. ஏங்க ஊழலற்றன்னு சொல்கிறீங்க, நீங்களே தாங்க அவர் மேலே ரைடெல்லாம் போயிருக்கீங்க. அப்போ எப்படி நீங்கள் விஜயை வந்து ஊழலற்ற அப்படின்லாம் பயன்படுத்திங்க? அங்கிட்டு மார்ட்டின் எப்படி, மார்ட்டின் மருமகன் எப்படி, ஆதவ் அர்ஜுனா அவங்க ஊழலற்றவங்களா? அவங்க ஒரு பக்கம் பார்த்தோன்னா இங்கிட்டு தமிழ்நாட்டை இந்த அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அங்கே புதுச்சேரியில் அப்படியே பாஜகக்குள்ளே அரசியலில் இறங்குறாங்க, பாஜகவோடு சேர்ந்து இறங்குறாங்க. அங்கே வெளிப்படையாக இறங்குறாங்க, இங்கே மறைமுகமாக இறங்குறாங்க. ஆக மொத்தத்தில் விஜயின் கட்சி என்பது இப்போ கிட்டத்தட்ட மக்களுக்கு பரவலாக தெரியுது. பாஜக பேக்ரவுண்டில் வந்துட்டு வலுக்கட்டாயமாக இறக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு சினிமாவோட ஷூட்டிங்கே முடிக்காமல் அவர் வந்து வலுக்கட்டாயமாக எதுக்கு அரசியலுக்கு வரணும்னு கட்டாயம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து ஒரு டார்கெட் வைக்கிறாங்க. இந்த தேர்தலில் எப்படியாவது வந்து திமுக இங்கே வந்து திமுக வீழ்த்தணுங்கிறது மட்டும் அவங்களோட கணக்கில். இதே இடத்துல ஏடிஎம்கே இருந்தாலோ அதே ஏடிஎம்கேல ஜெயலலிதாவே இருந்தாலோ கூட இதே டார்கெட் தான் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாஜக வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைச்சே ஆகணும். அவங்களும் ரொம்ப வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. தமிழிசை காலத்துலேருந்தே போராடினாங்க, எல்முருகன் வந்தார், அடுத்து அண்ணாமலை வந்தார். எதுவுமே வந்து அவங்களால வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அப்படிங்கிறனால இப்போது அவங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு இப்போ விஜயை வச்சு இறக்குறாங்க. விஜயோட பங்களிப்புங்கிறது என்னவாக இருக்கும்? இங்கே வந்து பாஜகவின் ஆட்சியை ஏற்படுத்தி கொடுத்து கொடுப்பதற்கு ஒரு அணில் போல பயன்படுவார். ஏன்னா அந்த வேலை தான் ஏற்கனவே வந்து ஏடிஎம்கே ஆட்சிக்கு அந்த மாதிரி அணில் போல் பயன்பட்டவர் தான் இப்போ பாஜக ஆட்சிக்கு அணில் போல் பயன்பட போகிறார். அதுக்காக நீங்களும் பாருங்கள், இங்கேயும் வந்துட்டு ஒரு வலுக்கட்டாயமாக வந்துட்டு stalin உக்கு எதிராக அப்படியே ஆக்ரோஷமாலாம் பேசுகிறாரு. இங்கே stalin வந்து இவரை வந்து எதுவுமே இது வரைக்கும் பெருசாக சீண்டவே இல்லை. ஆனால் அவர் வலுக்கட்டாயமாக வந்துட்டு இப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணிட்டீங்க அது இதுன்ட்டு கடுமையாக மன்னராட்சி அது இதுன்னெலாம் சொல்கிறாரு. மன்னராட்சியில் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்தவே மாட்டார்கள். மக்கள் வந்து அதை கேள்வி கேட்கவே முடியாது. இப்போ விஜய் செஞ்சு கொண்டிருக்கிறதும் அவரோட கட்சி நடத்துகிறதே வந்து ஒரு மன்னராட்சிக்குரிய கட்சியாக தான் நடத்தியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனாங்கிறவர் வந்துட்டு அவர் மார்ட்டின் வந்து என்னது ஆன்லைன் சூதாட்டங்கள், ஆன்லைன் லாட்ரி எல்லாத்தையும் நடத்துகிறாரு. வெளி மாநிலங்களில் லாட்ரி நடத்துகிறாரு. லாட்ரி எல்லாமே சூதாட்டத்தோடு சேர்ந்தது. ஆன்லைன் சூதாட்டங்கள் நடத்துகிறாங்க. ஆன்லைன் சூதாட்டத்தால் வந்து மக்கள் வந்துட்டு எக்கச்சக்கமாக பலியாகிட்டே இருக்கிறாங்க. நிறையா கோடிக்கணக்கில் இழப்புகள் ஆகுது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. அப்போ அந்த ஆன்லைன் சூதாட்டத்தை நடத்தக்கூடியவரோட மருமகனை வந்துட்டு விஜய் வந்து கட்சியில் சேர்த்துக்கிறாரு. அதுக்கான பதிலை சொல்லி ஆகணும். அருண்ராஜ் என்ற ரெய்டுக்கு வந்த அதிகாரியை வந்துட்டு கட்சியில் சேர்த்துக்கிறாரு. அதுக்கான பதிலை சொல்லணும். இப்போ ஜனநாயகன் என்ற படப்பிடிப்பை படத்தை வந்து முடிக்காமலே வந்து அவசர அவசரமாக கட்சி தொடங்கியதன் காரணம் என்ன, அதையும் வந்து அவர் தெளிவுபடுத்தணும். இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் வந்துட்டு அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினா தான் பதில் சொல்ல முடியும். ஆனால் பத்திரிகையாளர் சந்திப்பே வந்து அவர் நடத்துறதில்ல. ஒரே ஒரு சந்திப்பு நடத்தி அங்கே வந்து என்னட்டா ஒரு பெரிய டிராஃபிக் ஜாமை ஏற்படுத்துறதுக்காகவே தான் ஒரு சந்திப்பை நடத்தினார். இந்த மாதிரி தான் இருக்குது. ஆக இதிலிருந்து அருண்ராஜின் தவெக பிரவேசம் என்பது பாஜகவின் ஒரு அஜெண்டாவின் ஒரு பகுதி என்பது தெளிவாகிறது. நன்றி, வணக்கம்.